ஏல எல்லாரும் சோறு திங்க வாங்க நம்ம பம்பு செட்டுக்கு. சோறு தின்னுக்கிட்டு இருக்கேன். நீ என்ன சாப்பாடுனா கடையில் வாங்கின அம்மன் பண்ணி அரிசி, பன்னிக்கறி இது இருக்கா, பன்னிக்கறி. இன்னொரு கூட்டு இருக்கு, நேற்று வச்ச மூளை பொரியல் இது இருக்கு. ரெண்டும் சூப்பராக இருக்குது. உரப்புக்கு தகுந்தபடி எல்லாமே அருமையாக இருக்குது. மூளை, ஆட்டு மூளை, இது தனியாக சாப்பிடுவோம். வா, பன்னிக்கறி கொஞ்சம், மூளை கொஞ்சம், வாழைப்பழம். ஆமாம், இதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ வச்சு திங்கத்தான். இந்தாங்க, எல்லாம் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் மீனுக்கும் போட்டுருவோம். மீன் கிணறு தண்ணி மேலே தான் கிடக்கு, பாருங்க தெரியும். அதுடா இந்த மாதிரி அழகில் உட்காந்து சாப்பிடணும்னா கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல இயற்கை அழகு, குருவி சத்தம், மீனுக்கு இறை போட்டுக்கிட்டு சாப்பிடுறதுக்கு அப்படி ஒரு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நம்ம பம்பு செட்டுக்கு வாங்க. ஆமாம், சோத்தை வாங்கிட்டு வாங்க. சோறு இல்லை இன்னைக்கு.